ஆண்டவரில் மிகவும் பிரியமான சேலம் மறைமாவட்ட முதன்மை அருள் பணியாளர் பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் அவர்களே, சேலம் மறை மாவட்டத்தின் பொருளாளர் அன்பிற்குரிய முனைவர் ஜேக்கப் தந்தை அவர்களே, அருள் சகோதரி கொன்சாகா புரவின்ஷியல் செலின் அவர்களே, எல்லா அருள் பணியாளர்களே, பொதுநிலையினரான என்னுடைய பாசமான சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, இத்தகைய ஒரு மாபெரும் ஜூபிலி கலை விழா இந்த ஏற்பாட்டிற்கு காரணமான அத்தனை பேரையும் ஆயர் என்கின்ற முறையில நான் நன்றியோடு நினைக்கிறேன். முக்கியமாக நம்முடைய அன்பு தந்தை ஜெய் பெர்னார்ட் ஜோசப் தந்தை, தந்தை கிஷோர், தந்தை ஸ்டான்லி, இன்னும் நிறைய இளைய அருள் பணியாளர்கள், அவர்களோடு ஒத்துழைத்த பொதுநிலையினர், அவர்களை ஊக்குவிக்கின்ற நம்முடைய முதன்மை குருவும் பொருளாளர் தந்தையும், எல்லாருக்கும் சேர்ந்து முதலில் கைதட்டுவோமா? இவ்வளவு மாபெரும் விழாவை ஏற்பாடு செய்து எவ்வளவு பேர் நிறைய பேசிட்டாங்க. இன்னைக்கு எந்த பக்கம் பேசினவங்களும் சரி, இந்த பக்கம் பேசினவங்களும் சரி, இவ்வளவு நல்லா பேசுறாங்களே, நாமும் நன்றாக பேச வேண்டும் என்று ஒரு உற்சாகம் எழுந்தது. மிகச் சிறப்பாக இருந்தது. அதன் நிறைவாக நான் பேச வேண்டும் என்றார்கள். திருச்சபை வளர்ந்து விட்டதா? திருச்சபை போதுமான அளவுக்கு வளர்ந்து விட்டதா? இன்னும் வளர வேண்டுமா என்று கேள்வி. இந்த பக்கம் இருந்தவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார்கள். நானே கூட நினைத்து பார்க்கிறேன். இரண்டாம் வத்திகான் சங்கத்துக்கு முன்னாடி குருமடத்துல விவிலிய வகுப்பு ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான் வாரத்துல. இப்போது தெய்வ வெர்பம், இறை வெளிப்பாடு, இறை வார்த்தையை பற்றி கோட்பாடு வந்தது. ரெண்டு வகுப்பு இல்லை, சில சமயத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு வகுப்பு கூட நடக்கிறது. வளர்ந்திருக்கிறது தான் விவிலியத்தின் முக்கியத்துவத்துக்கு. வத்திகான் சங்கத்துக்கு முன்பு லத்தீன் மொழியில திருப்பலி, சாமியாரு பீடத்து பக்கம் பார்த்து கொண்டு மக்கள் பக்கம் முதுவை காட்டிக்கொண்டு திருப்பலி. பின்னாடி இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது, சில பேர் போனா கூட தெரியாது. இப்போது தாய்மொழியில் திருப்பலி, திரு அவை வளர்ந்திருக்கிறது.
வத்திகான் சங்கத்துக்கு முன்னாடி அந்த பிரமிட் டைப்ல மேலிருந்து கீழாக திருத்தந்தை, கர்தினால், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர்கள், பிறகு குருமட மாணவர்கள், கடைசியா சாதாரண பொதுநிலையினர். இல்லை, இது ஒரு ஒன்றிப்பு, பீப்புள் ஆஃப் காட், இறை மக்கள் என்ற புரிதலை தந்திருக்கிறது. திருச்சபை வளர்ந்திருக்கிறதா? வளர்ந்திருக்கிறது. வத்திகான் சங்கத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போகணுமா, ஜெபம் பண்ணுமா, உண்டியல்ல காசு போட்டுமா, சாமியார் சொல்றது கீழ்ப்படியருமா, பிரே பே ஒபே அப்படின்னு இருந்தது. இப்போது இன்றைய உலகில் திரு அவை கௌதியம் எக்ஸ்பிரஸ் வந்திருக்கிறது. இன்றைய உலகிலே எப்படி திரு அவை இருக்க வேண்டும்? மனித மாண்பை மதிக்க வேண்டும், போர் நிகழாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும், நல்ல மனமுடைய எல்லாரோடும் ஒத்துழைக்க வேண்டும், நல்ல குடும்பங்கள் உருவாக வேண்டும், திருச்சபை அக்கறை கொள்ள வேண்டும், நல்லது எங்கிருந்தாலும் அதை பாராட்ட வேண்டும். இந்த மனப்பாங்கு இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. அப்படின்னா இந்த பக்கம் பேசினவங்கலாம் தப்பா பேசிட்டாங்களா? நிச்சயமா தப்பாவே பேசல, ரொம்ப நல்லா தான் பேசினாங்க. வளர்ந்திருக்குது, ஆனா இன்னும் வளரல, போதாது. அதற்காகத்தான் இப்போது திருத்தந்தை நாம் எப்ப எப்படி இந்த ஜூபிலியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான மடலை எழுதியிருக்கிறார். ஸ்பேஸ் நான் கொன்ஃபுண்டித், எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. நாம் எல்லாரும் எதிர்நோக்கோடு நம்பிக்கை இழந்து விடாமல் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். எதற்காக திருத்தந்தை இந்த நான்கு கொள்கை திரட்டுகளை நாம் படிக்க வேண்டாம், புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார் என்றால், போதுமான அளவு அது இன்னும் புரிந்து கொள்ளப்படவில்லை, இன்னும் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, இவங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாம் அந்த மடலிலே திருத்தந்தை சொல்லுகிறார். பாருங்கள், என்னென்னலாம் நம்ம இன்னைக்கு இன்னும் செய்ய வேண்டும். உதாரணமாக எண் பத்துல சஃபரிங் பீப்புள், எத்தனையோ பேர் துன்புறுகிறார்கள், கண்ணீர் விட்டு கதறுகின்ற நிலையில இங்கே இருந்த நம்முடைய சகோதர சகோதரிகள் பேசினார்கள். துன்புறுகிறவர்களுக்கு நாம் இன்னும் போதுமான அளவு இன்னும் செய்யவில்லை.
ஓரளவு செய்திருக்கிறோம், இன்னும் செய்யவில்லை. பத்தாவது எண்ணில அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் பிரிசன் மினிஸ்ட்ரி செய்யறோம், இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். பதினொன்றுல நோயுற்றோருக்கு போதுமான உதவி பங்கு அளவிலே மறைமாவட்ட அளவிலே இருக்கிறதா? ஓரளவு இருக்கிறது, இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். பன்னிரண்டுல இன்னைக்கு எல்லாரும் இளைஞர்கள், இளம் பெண்கள் இங்கே இருக்கிறீர்கள். உங்களை கூட்டி இருக்கிறோம். இன்றைக்கு இன்னும் அதிகமாக கூட்டி அவர்களுக்கு உற்சாகம் தர வேண்டும் இந்த ஜூபிலி ஆண்டில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க. பதிமூன்றுல புலம்பெயர்ந்தோர், வேறு இடத்திலிருந்து மக்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். பதினான்கிலே நம்முடைய முதியோருக்கு நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது, இன்னும் செய்ய வேண்டும். பதினைந்தில ஏழைகளுக்கு இப்படி திருஅவை செய்திருக்கிறது, இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டம், இந்த பயிற்சி. செல்ஃப் சபிஷியன்சி எல்லாம் முடிந்து விட்டது, இதற்கு மேல் கற்றுக்கொள்ள வேண்டியது எதுவும் இல்லை என்று யாருமே நினைக்க கூடாது. பல பேர் சொன்னார்கள், நம்முடைய பணக்கார பங்குகள் ஏழைகளுக்கு, ஏழை பங்குகளுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்று. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மென்மேலும் இதை ஒரு விதத்தில் பின்பற்ற சேலம் மறைமாவட்டம் முயற்சி செய்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு பத்து வசதியான பங்குகள் பத்து ஏழை பங்குகளுக்கு உதவி செய்கின்றன. ஏற்கனவே இருந்த ஆண்டுகள் இது மூன்றாவது ஆண்டாக பத்து வசதியான பங்குகள் பத்து ஏழை பங்குகளுக்கு உதவி செய்கின்றன. இதே போல எல்லா நிலையிலும் சாலிடாரிட்டி. பிரியமானவர்களே, இன்னைக்கு என்ன தெரியுமா, நாம் வளராமல் இருப்பதற்கு காரணம், we are co-creators with God. Go and multiply என்று சொன்னார். போய் உருவாக்குங்கள், புதிதாக படையுங்கள் என்றுதான் கடவுள் மனிதனை படைக்கும் போது சொன்னார். நாம் எல்லாரும் உருவாக்க பணியிலே ஆண்டவரோடு இணைந்து செயல்பட வேண்டும். மூன்றே மூன்று தடுப்புகள் அதற்கு இருக்கின்றன. முதல் தடுப்பு என்ன தெரியுமா? நார்சிசிசம், தன்னையே மையமாக வைத்து வாழ்வது. நான் நல்லா இருந்தா போதும், நான் நல்லா சாப்பிட்டா போதும் என்று ஒவ்வொருவரும் சுயநலமிகளாக தன்னையே மையமாக வைத்து வாழ்வது. அதை களைந்தறிய இந்த ஜூபிலி ஆண்டு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கு கொடுக்கிறது. இரண்டாவது டிஸ்கரேஜ்மெண்ட், மனம் சோர்ந்து போடுறது, தளர்ந்து போயிடுறது, இனிமே என்னத்தை செய்ய முடியும்? Discouragement, do not be discouraged.
மனம் சோர்ந்து விடாதீர்கள். இளைஞர்கள், இளம் பெண்கள் இருக்கிறீர்கள், குழந்தைகள் இருக்கிறீர்கள். பத்து தடவை கீழே விழுந்தாலும் பரவாயில்லை, பதினாறாவது முறை எழுந்து நடக்க முடியும். டிஸ்கரேஜ்மெண்ட். மூன்றாவது தடை பெசிமிசம். எதை பார்த்தாலும் அது சரியில்லை, இது சரியில்லை. இங்க இருக்கிறவர்கள் நல்லதை பார்த்தார்கள். இந்த பக்கம் இருந்தவர்கள் வளர வாய்ப்புகளை சுட்டி காட்டினார், நல்லதுதான். ஆனா சில பேருக்கு எது நடந்தாலும் அது சரியில்லை, பங்கு சாமியார் சரியில்லை, பூசை சரியில்லை, பாட்டு சரியில்லை, அவங்க பார்க்கறது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி சொல்லிக் கொண்டு வாழக்கூடாது. நல்லதை பார்க்க வேண்டும். பாசிட்டிவ். இன்னும் வளர முடியும் என்று தட்டி கொடுத்து புதிதாக உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரியமான பிள்ளைகளே, பெருமையான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். Belong to God. நாம் எல்லாரும் கடவுளுக்கு சொந்தம் என்பதை உணர்வது. We belong to our brothers and sisters. நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு சொந்தம். இரண்டாவது, மூன்றாவது, நாம் எல்லாரும் இந்த உலகுக்கே சொந்தம். We belong to the whole world, whole earth, whole creation. உலகை காக்க வேண்டும், அழித்துவிடக்கூடாது. செடிகள், மிருகங்கள் எல்லாவற்றையும் காப்பாற்ற வேண்டும். மனுக்குலத்துக்கு நாம் சொந்தம், சகோதர சகோதரிகளுக்கு சொந்தம், இறைவனுக்கு சொந்தம் என்பதை உணர்ந்து நம்பிக்கை பயணத்தை தொடர்வோம். எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. மீண்டுமாக ஒரு முறை இந்த கொண்டாட்டத்துக்காக கடின உழைப்பு உழைத்த அத்தனை பேரையும், குறிப்பாக ஒருங்கிணைத்த தந்தை பெர்னார்ட் அவர்களையும், கிஷோர், ஸ்டான்லி, இன்னும் எல்லாரையும் பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.